அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli இரா. பாண்டியன். பழிக்கு பழி வாங்கும் மனிதன் உண்டு. நான் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் என்ற ஆணவத்தோடு கூக்குரல் போடும் மனிதனும் உண்டு. ஆனால் ஒரு மன்னன் நதியை பழி வாங்கியதால் பாலைவனமும் சோலைவனமாக மாறிய செய்தி ஒன்று உங்களுக்கு தெரியுமா? அவற்றை பற்றி தான் நான் இப்போது சொல்லப் போகிறேன். ஒரு நாட்டில் ஒரு ராஜா ஒருவர் இருந்தார். அவர் ஆற்றின் ஓரமாக வேகமாக குதிரையில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்படி குதிரையில் பயணம் செய்து கொண்டிருந்த போது அந்த குதிரை எப்படியோ நழுவி ஆற்றில் விழுந்து விட்டது. ஆனால் அந்த மன்னர் நதியிலிருந்து தப்பித்து விட்டார். குதிரை மட்டும் நதியோடு சென்று விட்டது. மன்னர் சும்மா விடுவாரா? உடனே நதியை பழிவாங்க விரும்பினார். சேவகர்களை அழைத்தார். இந்த நதியிலுள்ள நீரை முழுவதும் காலி செய்து இந்த நதியை காயடிக்க வேண்டும், இந்த இந்த நதி காய வேண்டும் என்று உத்தரவிட்டார். அதன்படி சேவகர்கள் அங்கேயும் இங்கேயும் பல கால்வாய்களை வெட்டி அதில் உள்ள நீரை அந்த கால்வாய்களின் மூலம் அங்கேயும் இங்கேயும் ஓட செய்தார்கள். இப்போது நதி காய்ந்து விட்டது என்று நினைத்தார்கள். இல்லை, அதற்கு பதிலாக பல கால்வாய்களின் மூலம் நீர் பாய்ந்து அந்த பகுதியே வளமுள்ள பகுதியாக மாறிவிட்டது. முன்பு இந்த நதி ஓடிய பகுதி பாலைவனமாக தான் இருந்தது. இப்போது பாலைவனம் எல்லாம் சோலைவனமாக மாறிவிட்டது. இது மன்னனால் வந்த விளைவு அல்லவா? இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.